அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காக்கத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த சேனலை நீங்க பார்க்குறதா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வசியம். வசியத்துல இது ஒரு எளிமையான வசியம், அதிசக்தி வாய்ந்தது. இதை தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. இப்போ ஒரு வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இல்லை ஒரு கருத்து வேறுபாடு, இல்லை காதல் பண்றவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு நெருக்கமான உறவுக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படுதுன்னா இதை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமை சாயந்தர நேரம் கொட்டைப்பாக்கு, அந்த கொட்டைப்பாக்கை வாங்கிக்கிட்டு வந்து நீங்க தூள் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சிலேயோ இல்லை ஒரு அம்மியிலையோ இல்லை ஏதேனும் ஒரு கல் மேலே வச்சு அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கங்க. இதை யார் செய்யலாம்? ஆண் செய்யலாம், பெண் செய்யலாம். அதை நல்லா தூள் பண்ணி நம்ம அடிபட்டோம்னா அந்த காயங்களுக்கு மேலே மெடிக்கல்ல வந்து அந்த ஒரு காடா பீஸ்ன்னு சொல்லி கொடுப்பாங்க, ரொம்ப சலசலன்னு இருக்கும். அந்த துணி வாங்கிக்கங்க, அது புதுசா இருக்கும். அதுல வந்து ஒரு மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கங்க. மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்து அந்த துணியில இந்த கொட்டைப்பாக்கை வச்சு முடிச்சு மாதிரி ரெடி பண்ணிக்கங்க. ஒரு மூணு நாலு பாக்கு நீங்க உடைச்சிங்கன்னா நமக்கு ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் தூள் கிடைக்கும். அப்ப அந்த மூணு பீஸ்லையும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வச்சு ஒரு நூலை போட்டு கட்டி ஒரு முடிச்சு மாதிரி ரெடி பண்ணிக்கங்க. ஒரு வாழலை, குலதெய்வம் இல்லை இஷ்ட தெய்வம், அந்த வாழலையில இந்த மூணு முடிச்சையும் வச்சு அந்த மூணு முடிச்சுக்கு மேல மல்லிப்பூவு இல்லை மறிக்கொழுந்து இல்லை செவ்வரளி இந்த மாதிரி பூக்களை வைங்க. எதிர்த்த மாதிரி கொஞ்சம் போல இனிப்பு, ஒரு தேனோ ஒரு மைசூர் பாக்கோ ஒரு ஜிலேபியோ இந்த மாதிரி வச்சு வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், ஊதுபத்தி இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஐங்குளோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமகா ருந்தே ருந்தனி நமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோகினி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பிரதஷ்டானாம் சர்வஷாம் சர்வாச்சித்த சக்தம். இதுதான் அதுக்கு உண்டான ஸ்லோக மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு தடவை குங்குமத்தாலேயோ இல்ல சவ்வாதாலேயோ அர்ச்சனை பண்ணிக்கங்க. ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த மோதிர விரல் கட்ட விரல் ரெண்டையும் பயன்படுத்தி கொஞ்சமா எடுத்து போடணும். போட்டுட்டு அந்த நம்ம நெய்வேத்தியம் வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த தேனு, சிலேபி, மைசூர் பாக்கு இதெல்லாம் அதை சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம விநியோகம் பண்ண கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கு பிறகு இந்த மூணு முடிச்சையும் எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். பெண்கள் மாதவிட ஆகிற நேரங்களில் இந்த முடிச்ச அதை பயன்படுத்தணும். ஃபோன் பண்ணுங்க, சொல்லித்தரேன். அந்த முடிச்சில் இருக்கிற கொட்டைப்பாக்க உங்களுடைய கணவருக்கு சூடான குழம்புலையோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸு, டீ, காப்பிலையோ நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய கணவர் உங்க மேல அளவு கடந்த அன்பு, பாசம், காதல், நேசம் இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு இடுமருந்துக்கு சமமானது. இந்த கொட்டைப்பாக்கில் இதை தவிர்த்தும் நம்ம அதீத பொருள்களையும் சேர்க்கலாம். சுழல் வண்டு, குழியான, புல்லாமணக்கு இதையெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டா இன்னும் அதீத சக்தி கிடைக்கும். சரிங்களா? இதை ஆண்கள் எப்படி பெண்களுக்கு கொடுக்கணும்? தேவைப்படுறவங்க, இதை பத்தி விவரமா தெரிஞ்சுக்கிறவங்க இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க, விவரமா சொல்லித்தரேன் ஒரு சிறிய காணிக்கையின் பேர்ல. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.